ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நண்டு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 2 நண்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணிக்குள்ளே மஞ்சள் பொடி உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இது ஊற வச்ச நண்டு தான். இப்போ நம்ம குழம்பு சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ குழம்புக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு தக்காளி, கொஞ்சம் இஞ்சி, 2 பூண்டு, கொஞ்சம் மல்லிச்செடி எடுத்துக்கோங்க. பாருங்க, மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு அரை ஸ்பூன் சீரக பொடி, ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா இதே நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவைப்படுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே அதில் 2 பட்டை போட்டுக்கோங்க. பட்டை இது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே இந்த ஃபைனாக அரைச்சிருக்க இந்த பேஸ்ட்டையும் இதுக்குள்ள சேர்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மசாலா போட்டாச்சு. மசாலா போட்டு இப்படி வதக்கிக்கோங்க. இது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க மசாலா போட்டு. இப்போ பாருங்கள், நம்ம மசாலா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே சீசர் அலசன தண்ணி ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இந்த குழம்புக்கு கரெக்டாக ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே மிளகு பொடி கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குழம்பு ஒரு 6 நிமிஷத்துக்கு நல்லா கொஞ்ச நேரம் அடுப்புலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டெல்லாம் அந்த குழம்புக்குள்ளே போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க எல்லா நண்டையும் போட்டாச்சு. இப்போ நம்ம இந்த சட்டியை மூடி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆகிருக்கு. 15 நிமிஷத்தில் நண்டு நல்லா வெந்துடும். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். Thanks for வாட்சிங்.